So guys, welcome to my new another vlog. எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome. So guys, நம்ம இன்றைக்கி இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். இந்த வண்டி என்னோட கிடையாது. அங்கே ரீச் பர்சன் தான் ஓட்டுவாங்க இந்த வண்டி. நான் தமிழில் என்ன பணக்காரன். நான் பணக்காரன் கிடையாது கைஸ். ஸோ இங்கே இந்த வண்டியோட வேல்யூனா சம்திங் ஒரு 7-6 லட்சம் கிட்ட வரும் கைஸ். அங்கே எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியல. இங்கே 7-6 லட்சம் கிட்ட வரும். ஆனால் நான் வில்லேஜ்லேயே போயிட்டுருக்கேன். இது என்னோடய வண்டி கிடையாது. ஆனால் சும்மா ஓட்டி பார்க்குறேன். ஓட்டி பார்க்குறேன்னா ஓட்டுறேன். ஸோ வில்லேஜ்லேருந்து நம்ம ஒரு ஆறுக்கு போகிறோம் கைஸ். ஆறு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இது என்னோடய வில்லேஜ் பக்கத்தில் உள்ள வில்லேஜ் தான் கைஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே உள்ள எல்லாரும் விவசாயம் தான் பண்ணுறாங்க. ஆடு மாடு எல்லாமே அது பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ க்ரீன் க்ரீனாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது கைஸ். நீங்கள் சொல்லிங்கன்னா நான் ஒரு வீட்டிலே போய் டீட்டெயிலாக காட்டுவேன். ஆனால் கமெண்ட்லேயே ஒரு 20 ஆளுக்கிட்ட கமெண்ட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் அப்போ மட்டும் தான் நான் வீட்டிலே போய் காட்டுவேன். இங்கேட்டு அது என்ன சொல்லுவாங்க பாருங்க கைஸ், எனக்கு அவ்வளோ தமிழ் தெரியாது. நான் இப்போ நேபாளில் இருக்கேன். நேபாளில் உள்ள எல்லாமே காட்டுறேன், சரியா? பாருங்கள் ஆட்டோ போகுது. அங்கே நம்ம வில்லேஜில் உள்ள ஆட்டோ அது. ஸோ கைஸ், நம்ம கச்சி ரோடுக்கு வந்துட்டோம். இந்த ரோடுனா ரொம்ப மொக்கையாக இருக்குது, மோசமான இருக்குது, மொக்கையாக இருக்கா மோசமான இருக்குது என்னன்னு தெரில. தமிழ் அவ்வளோ வராது. மாட்டு வண்டி போகுது கைஸ், பாருங்கள். என்னோட வில்லேஜில் உள்ள மாட்டு வண்டி பாருங்கள். ஸோ கைஸ், இந்த மாதிரி தான் மாட்டு வண்டி இருக்கும் இங்கே. எங்கே அங்கேயே ஓட்டுறாங்கன்னு இல்லைன்னு தெரில. இங்கே இதுவும் மாட்டு வண்டி தான் அது பண்ணுறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே விவசாயம் தான் பண்ணுறாங்க கைஸ். இங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடு இருக்கும், இல்லைன்னா விவசாயம் பண்ணுற இடம் இது. இப்போது வீடு அவ்வளோ யாரும் கட்டலை இங்கே. அதனால் பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குங்க. மாடு ஆடு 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 மேய்க்க போகிறாங்க. ஸோ நம்ம இந்த ரோடுக்கு பண்ணிட்டோம். ஸோ கொஞ்சம் முன்னாடி செங்கல் ரெடி பண்ணுற இடம் இருக்குது. செங்கல் அது போயிட்டு அந்த இடம் நம்ம காட்டில் கைஸ் செங்கல். ஸோ இது எல்லாமே விவசாயம் பண்ணுற இடம் தான். நம்ம ஆறுக்கு போகிறோம். ஆறு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. வந்துட்டு சரி இன்னைக்கு ரொம்ப வெயில் இருந்ததா, சரி ஆறுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி போகிறோம் கைஸ். இப்போ ஆறுக்கு தான் போகிறோம். வீட்டு பார்த்தீங்கன்னா 1-2 வீட்டு இருக்குது. இல்லைன்னா விவசாயம் பண்ணுற இடம் கைஸ் இது ஃபுல்லாகவே. இப்போ அரிசி தான் நினைக்கிறேன்.
அவ்வளோ தெரியாது கைஸ் தமிழ். அரிசியா நெல்லா அரிசி ஏதோ தெரியல. சரி, அரிசி விவசாயம் பண்ணுறாங்க, அது நினச்சிக்கோங்க. பாருங்கள், இவங்களும் விவசாயம் பண்ணுறவங்க ஆள் தான் எல்லாமே. இங்கே போயிட்டு கிராஸ் வெட்டுவாங்க இவங்க. பாருங்கள், அவங்க கையிலே கத்தியே என்ன அருவா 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 இருக்குது. கிராஸ் வெட்டுற இடம் தான். ஸோ கைஸ், நம்ம ஆறு பக்கத்துலேயே வர போகிறோம். பாருங்கள், ஆறு வந்துட்டோம் கைஸ். இப்போ நடுவில் காட்ட முடியல, இதான் ஆறு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இப்போது தண்ணி அவ்வளோ வரலையா கைஸ், வரலனாலே அப்படி தான் இருக்குது. பாருங்கள், நான் குளிக்கிறேன் கைஸ் ஆறில். என் கூட 2 ஆள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நீச்சல் தெரியாதுன்னு சொல்லி அவங்க ஆறில் இறங்கலை. நானாக கொஞ்சம் நீச்சல் ஸ்விம்மிங் தெரியும்னு சொல்லி நான் இறங்கிட்டேன். ஆனால் ஸ்விம்மிங் பண்ணுறேன் பாருங்கள், அவன் காட்டிகிட்ருக்கான் வீடியோவில். ஸோ கைஸ், ஆனால் தண்ணி அவ்வளோ கிட்ட இல்லை, அவங்க பயப்படுறாங்க. தண்ணி கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் பக்கத்துல தான் கொஞ்சம் கீழே வரைக்கும் இருக்குது. ஆனால் தண்ணி அவ்வளோ இல்லை கைஸ். அதனால் அவங்க பயப்படுறாங்க. அதனால நான் மட்டும் போயிட்டு குளித்தேன். ஆனால் சரியான வெயில் இருந்தது, அதனால குளித்தேன். அங்கேயே மீன் பிடிக்கிறாங்க, அது காட்ட முடியல. ஸோ வந்துட்டோம் கைஸ் நம்ம ஸோ கைஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கும்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் கமெண்ட் எப்படியாவது பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ கைஸ், நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா, ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் இன்னொரு வீடியோ, நிறைய வீடியோ கொண்டு வந்துட்டு இருப்பேன். ஏன்னா டெய்லி vlog மாதிரியே கொண்டு வந்துடுவேன். இங்கே நேபாளில் என்னெல்லாம் இருக்குது எல்லாமே காட்டுவேன். உங்களுக்காண்டி தான் இந்த சேனலே ஓப்பன் பண்ணியிருக்கேன். இங்கே உள்ள என்ன இருக்குது எல்லாமே தமிழ் மக்களுக்கு காட்டணும்னு சொல்லி. சரி கைஸ், எல்லாருக்கும் thank you, வாட்சிங் பண்ணியிருக்கீங்க, அதனால thank you. So.